கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறைவார்த்தை ரோமர் ஐந்து இருபத்தி ஒன்று. ஆதலால் பாவம் மரணத்திற்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது போல கிருபையானது நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நீதியினாலே நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது. Romans five twenty one. So that just as sin reigned in death, so also grace might reign through righteousness to bring eternal life through Jesus Christ our Lord என்று நாம் வாசிக்கிறோம். பாவம் மரணத்துக்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது. பாவம் செய்கிற ஆத்துமா சாகும். ஆதாமின் பாவம் ஆத்துமாவில் மரணத்தை கொண்டு வந்தது, ஆண்டு கொண்டது என்று நாம் வாசிக்கிறது போல இயேசு கிறிஸ்துவினால் உண்டான கிருபை நம்மை நீதிமான்களாக மாற்றி நித்திய ஜீவனை, வாழ்வை அவருடைய கிருபையின் மூலமாக ஆண்டு கொள்கிறது என்று பார்க்கின்றோம். மரணத்தின் வழியாய் பாவம் ஆட்சி செய்கிறது போல நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கிருபை ஆட்சி செய்கிறது. அந்த கிருபை அருள் அதுதான் மனிதர்களை தேவனுக்கு ஏற்புடையவர்களாக்கி நித்திய வாழ்வை, நிலையான வாழ்வை பெற வழிவகுக்கிறது என்கிறதை நாம் இந்த வசனத்தின் மூலமாக வாசிக்கிறோம். தேவனுடைய கிருபை நமக்கு நித்திய வாழ்வை, நித்திய ஜீவனை நீதியினாலே அருளுகிறது என்பதை நினைந்து நம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். கர்த்தர் இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.